பெரியாரோட எண்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழால அறிஞர் அண்ணா தன்னோட தலைமை உரையில ஒரு விஷயம் சொல்றாரு. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் களத்தில் நிற்கிற ஒரு மாபெரும் போராட்டமே நம் முன் காட்சியளிக்கிறது. அப்படி பெரியாரே வந்து ஒரு போராட்டமா காட்சியளிக்கிறேன்னு சொல்ற அறிஞர் அண்ணா பெரியாரோட முதல் போராட்டம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்றதும் சொல்றாரு. பெரியாரோட முதல் போராட்டம் அவர் மனசுலதான் நடந்திருக்கும். ஏன்னா பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி பெரியார் வந்து ஒரு வசதியான வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாரு. ஈரோட்லயே வந்து பெரிய மண்டி வியாபாரம், பஞ்சாலை, எண்ணெய் செக்குன்னு வருஷத்துக்கு ஐநூறு ரூபாய் வரி செலுத்துற அளவு அவரோட வருமானம் வந்து இருந்தது. ஈரோடு நகராட்சி மன்ற தலைவர், வணிகர் சங்க தலைவர் அப்படின்னு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பதவிகளை வந்து அவர் வகுத்தாரு. அவர் குடும்பத்துக்கே வந்து அந்த ஊர்ல நல்ல ஒரு செல்வாக்கு வந்து இருந்தது. ஊர்ல நடக்கிற எந்த நிகழ்ச்சியும் வந்து தலைமை ஏற்று அவர் நடத்துறதா இருக்கட்டும், ஊர்ல எந்த ஒரு பிரச்சனைனாலும் தகராறுனாலும் அவர்கிட்ட தான் வந்து மக்கள் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழியை வந்து கேட்பாங்க. இப்படின்னு ஒரு வாழ்க்கையை வந்து அவர் வாழ்ந்தார். இந்த சூழல்ல வாழ்றவரோட மனநிலை என்னவா இருக்கும்னா, தன்னோட கடைசி காலம் வரைக்கும் இப்படியே வசதியோடையும் செல்வாக்கோடையும் வாழணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இந்த நிலையில் இருந்து மக்களுக்கு சேவையாற்றணும்னு சொல்லி பொது வாழ்க்கைக்குள்ள பெரியார் வரணும்னு முடிவு செஞ்ச போது கண்டிப்பா அவர் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நிகழ்ந்திருக்கும். பணத்தையும் செல்வத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்றதா, இல்ல இது எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு தமிழ் மக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபடுவதா? அந்த போராட்டத்துல பெரியார் பெற்ற வெற்றி தான் தமிழ் சமூகத்துக்கு ஒரு விடிவு காலம் ஆஹ் பிறந்துச்சுன்னு சொல்லலாம். இப்படி பெரியாரோட போராட்ட வரலாறுல நிறைய செய்திகளை நம்ம தொடர்ச்சியா வந்து தெரிஞ்சுக்கலாம்.